இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல போய் நீங்க உங்க வழிபாட்டு முறையை செய்யுங்க. உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமான ஒரு வாழ்க்கை இருக்கும். உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய வழிபாட்டு முறை.
जगज्जन्महेतुं सुरानीककेतुम्।
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details, S A C A S dot A C dot in.
இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்போ கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டு முறையை அப்படியே நீங்க பின்பற்றும் போது அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களோட வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரும். விஷ்ணுவை வணங்கும் போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அந்த காலத்துல. இந்த கால இந்த நேரத்துல நம்ம விஷ்ணுவை வணங்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். பர்டிகுலரா ஒரு நாள் பர்டிகுலர் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்துல போய் நம்ம விஷ்ணுவை வணங்கும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும். ஒரு வருடத்துக்கு நான்கு முறை வரும். தமிழ் மாத பிறப்பு வருது பார்த்தீங்கன்னா, அதோட முதல் நாள் தான் நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பெருமாள் கோவில்ல டைமண்ட் கல்கண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகும்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்.
ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்னங்கிறத அஸ்ட்ராலஜர் கஜலட்சுமி அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஸோ நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. போன காணொலியில வந்து நிறைய சிறப்பான விஷயங்கள் வந்து மக்களுக்கு தெளிவாக சொல்லிட்டு இருந்தோம். இந்த வாட்டி அதுவும் புதுசா இருக்கு இந்த வார்த்தையே, விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்ன?
விஷ்ணுபதி புண்ணிய காலம்ன்றது அந்த பேர்லயே இருக்கு நமக்கு. விஷ்ணுபதி புண்ணிய காலம், விஷ்ணுவை வணங்கும் போது நமக்கு புண்ணியம் கிடைக்கும் அந்த காலத்துல. அதுதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வந்து ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டும்தான் இதை வணங்கிட்டு இருந்தாங்க. அந்த சீக்ரெட்டை வச்சுருந்தாங்க. அதை வெளியில யாருக்குமே அவங்க சொல்லலை. ஆனால் ஒரு மகான் வந்து, ஒரு சித்தர் வந்து எல்லாருமே நல்லா இருக்கட்டும் அப்படின்றதுக்காக ஓப்பனாக இந்த விஷயத்த ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த கால இந்த நேரத்தில் நம்ம விஷ்ணுவை வணங்கும் போது நமக்கு அதீத பலன் கிடைக்கும். என்ன வேணாலும் வேண்டலாம், என்ன வேணாலும் குறை இருக்கலாம், என்ன வேணாலும் கேட்டது அப்படியே கிடைக்கும். அதான் விஷ்ணுபதி புண்ணிய காலம். இது வந்து பர்டிகுலராக வரும். நமக்கு எப்படி அபிஜித் நட்சத்திரம் இருக்குது, பர்டிகுலர் டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ், அந்த மாதிரி பர்டிகுலராக ஒரு நாள் பர்டிகுலர் ஹவர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அந்த நேரத்தில் போய் நம்ம விஷ்ணுவை வணங்கும் போது நம்ம கேட்டது அனைத்துமே கிடைக்கும்.
விஷ்ணுபதி புண்ணிய காலம் எப்பெல்லாம் வரும்? அதுக்கு ஏதாவது கணிப்பு இருக்கா? இல்ல எத்தனை முறை வரும்?
ஒரு வருடத்துக்கு நான்கு முறை வரும்.
ஆ
இது வந்து தமிழ் மாதத்துல முதல் நாள், தமிழ் மாத பிறப்பு வருது பார்த்தீங்கன்னா, அதோட முதல் நாள் தான் நமக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம். அது எல்லா பன்னெண்டு மாதமும் கிடையாது, நான்கு மாதம் மட்டும்தான் வரும். அது என்னென்ன மாதம்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இப்போ வரக்கூடியது ஆ வைகாசி ஒன்று நமக்கு இப்போ வரப்போகுது. வைகாசி ஒன்றுன்னும் போது மே பதினஞ்சு, இங்கிலீஷ் மாதம் மே பதினஞ்சு, தமிழ் மாதம் வைகாசி ஒன்று. இந்த காலத்தில் நம்ம அந்த வழிபாடை பண்ணும்போது நம்ம கேட்ட அனைத்துமே கிடைக்கும். சொல்வாங்க, நாங்கள் பிறந்ததுலேருந்து எந்த ஒரு நான் சந்தோஷத்தையும் அனுபவிக்கலை, நாங்கள் கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்ருக்கோம், நாங்கள் எங்களுக்கு ஃபுல்லாகவே தரித்திரமாகவே இருக்குது, எங்கள் ஜாதகத்தில் வந்து ஃபுல்லாக வந்து இருள் சூழ்ந்து இருக்குது, எங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒளியே இல்லை, வருமானம் இல்லை, பொருளாதாரம் ஏற்றி இல்லை, எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை அப்படின்றவங்கெல்லாம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருங்க. நான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்போது கோவிலுக்கு போய் இந்த வழிபாட்டு முறையை அப்படியே நீங்கள் பின்பற்றும் போது அடுத்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ள உங்களுடைய வா உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்ட நகர்வுக்கு நகரும். நீ இதை வந்து கண் எதிர்க்க நான் இங்கே சாட்சியாக உட்காந்துருக்கேன். இதெல்லாம் நான் பின்பற்றி வந்த ஒரு விஷயம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டுமே இதை பின்பற்றிட்டு இருந்தாங்க. செட் ஆஃப் பீப்புள்ன்றது நான் வந்து தனிப்பட்டவங்களை சொல்லலை, ஆனால் இது வந்து அவங்க பரம்பரை ரீதியாகவும் அப்புறம் அவங்களுடைய கல்ச்சர் ரீதியாகவும் இது ஒரு செட் ஆஃப் பீப்புள் மட்டுமே இது பின்பற்றிட்டு இருந்தாங்க. ஆனால் இது யாருக்குமே தெரியல. பயங்கர சீக்ரெட்டாக வச்சுட்டு அவங்களுடைய லைஃப்பை மட்டும் மேலே ஓங்கி கொண்டு போயிட்டே இருந்தாங்க. ஆனால் இதை வந்து எல்லாருக்குமே தெரியணும்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குரு வெங்கட ரமண சித்தர், அவர் திருவண்ணாமலையில் அவரோட ஆசிரமம் இருக்கு.
ம்.
அவரு தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி எல்லாருக்குமே சொன்னாரு. எப்பேற்பட்ட thosham, எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட உங்க உங்களோட ஜாதகத்துல அடுத்த கட்ட நிலையே இல்லை, எதுவுமே பண்ண முடியாது. ஒருத்தவங்களோட ஜாதகத்துல பாத்தீங்கன்னா நடக்கக்கூடாத த தசையெல்லாம் நடக்கும்.
ம். கண்டிப்பா.
அவங்களுக்கு வந்து வைநாசி தசை நடக்கும். ஆறு எட்டு பன்னெண்டுல கிரகங்கள் நிற்கும். அப்போ அவங்களுக்கு அடுத்தடுத்த தசை நடந்தாலும் அது ஆறு எட்டு பன்னெண்டுலேயே தான் தசை நடத்தும். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது. அவங்க வாழ்க்கை அவ்வளோதான் முடிஞ்சிடுச்சு. அறுபது கா அறுபது வயசானாலும் அவங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும், எழுபது வயசானாலும் அவங்க வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். அப்படியே முடிச்சிட முடியாது. அதுக்காக தான் இந்த மகா சித்தர் வந்து என்ன சொன்னாரு, இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல போய் நீங்க உங்க வழிபாட்டு முறையை செய்யுங்க, உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலமான ஒரு வாழ்க்கை இருக்கும், உங்க தலையெழுத்தை மாற்றக்கூடிய வழிபாட்டு முறைன்னு சொல்லி அவர் தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி சொன்னார். இது எனக்கு எப்படி தெரியும்னா, எனக்கு சின்னதுல இருந்தே புக்கு படிக்கிற ஹேபிட்ஸ் இருக்கு.
ம். ம்.
அது வந்து ஜோதிட ரீதியாகவும் சி சித்தர்களோட புக்கு, திருப்புகழ், இந்த மாதிரி எல்லாம் புக்கு படிக்கிற பழக்கம் இருக்குது.
ம்.
நான் சொல்லக்கூடிய parigaram, நான் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை அனைத்துமே சித்தரோடைய புக்ஸில் இருக்கிறது. ஆன்மீக ரீதியான புக்கில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறையை மட்டும்தான் நான் பின்பற்றி நான் அதை தான் என் கஸ்டமருக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். நானும் பின்பற்றுறது அதுதான்.
சரி.
இந்த சித்தருடைய புக்கில் இருந்த விஷயம்தான் இது. இந்த விஷ்ணு பத்தி புண்ணிய காலத்துல நீங்க போய் வழிபாட்டு பண்ணுங்க, உங்களுடைய தலையெழுத்தே மாறும்னு. அதை நான் வழிபட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி இப்போ என் கஸ்டமருக்கும் சொல்லி எல்லாருக்குமே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. ஸோ அதனால் நம்ம மக்களுக்கும் சொல்லலாமேன்னு சொல்லிட்டு இது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி சொல்ல
விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல மேற்கொள்ளக்கூடிய சிறப்பு வழிபாடுகள் என்ன?
வழிபாடுகள் ஒன்றும் பெருசாக நம்ம பண்ண வேண்டாம். நம்மளுடைய உடல் உழைப்பை வச்சு தான் வழிபாடு பண்ணணும். என்றைக்குமே நம்மளுடைய கர்ம வினை கரையணும் அப்படின்னாலே நம்மளோட உடல் உழைப்பு இருக்கணும். அங்கே பணம் செலவு பண்ணி நம்மளுடைய கர்ம வினையை கழிக்கவே முடியாது. நம்மளுடைய உடல் உழைப்பை செலவு பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய கர்ம வினை கழியும். நம்மளுடைய கர்ம வினை எவ்வளோக்கு எவ்வளோ கழியுதோ அப்போ தான் நம்மளுடைய நல்ல கர்மா நம் நம்மளுடைய நல்ல புண்ணிய சக்தி நமக்கு வரும். அதற்கு நம்ம என்ன பண்ணலாம்னா, விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது பார்த்தீங்கன்னா மே பதினஞ்சு வருது விடிய காலையில். இதுக்கான டைம் பார்த்தீங்கன்னா விடிய காலையில் ஒன்று ஒன்றரைக்கே இது ஸ்டார்ட் ஆகிடும். ஏர்லி மார்னிங் ஒன் தேர்ட்டிக்கே ஸ்டார்ட் ஆகிடும். நெக்ஸ்ட் அதான் ஃபிஃப்டீன்த் மார்னிங் வந்து டென் தேர்ட்டி வரைக்கும் இது அந் அது வரைக்கும் தான் பர்டிகுலர் டைம். இதுக்குள்ளே தான் நீங்கள் வழிபாட்டு முறையை வச்சுக்கணும். ஸோ நீங்கள் முன்னாள் நைட்டே போயிட்டு பெருமாள் கோவிலில் கேட்டுக்கோங்க, நடை எத்தனை மணிக்கு திறப்பாங்கன்னு கேட்டுட்டு. ரொம்ப பெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர் டு சிக்ஸ் தேர்ட்டி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் பண்ணும்போது அதீத பலன் கிடைக்கும். நீங்கள் காலையிலேயே அதுக்கு முன்னால் வந்து மாமிசம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா மாமிசம் சாப்பிடாதீங்க ஃபுல் டே. ஈவ் நைட்டும் வந்து மேபி ஃபாஸ்டிங் இருக்கிறதா இருந்தால் இருங்க. இருந்துட்டு ஏர்லி மார்னிங் ஏர்லியாகவே குளிச்சுட்டு நீங்கள் ஒரு நாலு நாலரை மணிக்கே கோவிலுக்கு போயிட்டு போகும்போது மஞ்சள் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, குங்குமம் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, டைமண்ட் கல்கன் ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, வாசனை மலர் உங்களுக்கு வசதி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா தாமரைப்பூ. எப்பயுமே மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த மலருன்னா தாமரை தான். தாமரைப்பூ அதிலும் வெள்ளை கலர் இருந்தால் ஓகே. அப்படி இல்லை உங்களுக்கு அது வசதி வாய்ப்பு இல்லை அப்படின்னா மல்லிப்பூ வாங்கிக்கோங்க. அந்த மல்லிப்பூ நீங்கள் கொஞ்சம் உதிரியாக எடுத்துக்கோங்க. ஒரு இருபத்தி ஏழு பூ தனியாக உதிரியாக கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு போய் பெருமாள் கோவிலில் கொடி மரத்தில் மூணு முறை நமஸ்காரம் பண்ணணும். எப்பயுமே பெருமாள் கோயிலுக்கு போனால் எல்லா கோயிலுக்கு போனீங்கன்னா கோவில் பரிகா பிரகாரத்தை முடிச்சுட்டு தான் நமஸ்காரம் பண்ணணும். ஆனால் பெருமாள் கோயிலில் மட்டும் அப்படி கிடையவே கிடையாது. ஃபர்ஸ்ட் போனதுமே கொடி மரத்துல நமஸ்காரம் பண்ணிட்டு தான் நம்ம தாயாரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் பெருமாளைய போய் பார்க்கணும். அதே மாதிரி போயிட்டு ஒரு மூணு முறை நமஸ்காரம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தாயாரை போய் பாருங்க. தாயாரை பார்த்துட்டு உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நெல்லிக்காய் கூட எடுத்துட்டு போங்க. முடிஞ்சா மாலை கட்டி கொண்டு போங்க, பெரிய நெல்லிக்காய். அப்படி இல்லைன்னா நெல்லிக்காய் கையில அள்ளி கொண்டு போங்க, ஒரு பதினொன்று அந்த மாதிரி கொண்டு போங்க. தாயாரை பார்த்து மஞ் மஞ்சள் கொடுத்துட்டு பூ என்ன கொண்டு போயிருக்கீங்களோ கொடுத்து அவங்க கிட்ட உங்களோட வேண்டுதல் சங்கல்பம் வைங்க. தே வேதம் வேதமே இருள் சூழ்ந்து இருந்த நிலையிலையும் இந்த பூமியை நீங்களும் பெருமாளும் காத்தா மாதிரி என்னோட ஜாதகத்துல இருள் சூழ்ந்து இருக்கு. இந்த இருள் நீக்கி நீங்க எனக்கு நன்மையை அருள் அருள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி உங்களுடைய சங்கல்பத்தை அவர்கிட்ட அவங்க கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்க அப்படியே சுத்தி வந்து கொடி மரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கொடி மரத்துல இருந்து ஆஹ் கருவறை சுத்தி அப்படியே இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். இருபத்தி ஏழு முறை வலம் வர்றது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒரு முறை வலம் வந்துட்டு கையில இருக்க பூ வச்சிடணும், கொடிமரத்துல வச்சுட்டு அதே மாதிரி இருபத்தி ஏழு முறை முடிக்கணும். ஏன் இருபத்தி ஏழு அப்படின்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம், இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒன்பது கிரகத்துக்குள்ளதான் அடங்கி இருக்கு. ஏன்னா ஒரு ஒரு கிரகத்துக்கும் மூணு மூணு நட்சத்திரம் கொடுத்துருக்காங்க. நமக்கு வாழ்க்கையில இன்னல்கள்ன்றது எதனால வருது? கிரகங்களாலையும் நட்சத்திரங்களாலையும் தான். ஸோ அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு தான் நம்ம வந்து இருபத்தி ஏழு முறை வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் நீங்க பெரும் தாயாரை போய் பார்த்துட்டு திரும்பவும் ஒரு வாட்டி சங்கல்பம் வச்சுட்டு அப்புறம் பெருமாள் போய் பார்த்து சங்கல்பம் வச்சுட்டு நீங்க கொண்டு போயிருக்கீங்களா டைமண்ட் கல்கண்டு, மஞ்சள், குங்குமம், இதை கொண்டு போயிட்டு எப்பயுமே பெருமாள் கோவில்ல வந்து ஒரு பாத்திரம் வச்சிருப்பாங்க மஞ்சள் குங்குமம் போடுறதுக்கு, கல்கண்டு போடுறதுக்கு. அந்த இடத்துல கொஞ்சம் குங்குமம் கொஞ்சம் மஞ்சள் நீங்க எடுத்துட்டு போய் ப்ரே பண்ணி சாமி கிட்ட வச்சு எடுத்துட்டு வந்திருக்கீங்களா, அதை கொஞ்சம் கொஞ்சம் கொட்டிட்டு கல்கண்டு ஃபுல்லாவே கொட்டிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பெருமாள் கோவில்ல டைமண்ட் கல்கண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய வருமானம் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நீங்க சும்மா எப்போ போனாலுமே டைமண்ட் கல்கண்டு வாங்கிட்டு போங்க, வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம். மீதி இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் குங்குமம் கொண்டு வந்துட்டு வீட்டில் நீங்கள் வச்சுட்டு வீட்டுக்கு வந்து நீங்கள் வாங்கிட்டு போகிற பொருள்லாம் சிலது இருக்குது. ஒரு அஞ்சு பொருள் வசதி இருக்கவங்க வாங்கிட்டு போகலாம், வேணான்றவங்க இந்த கோவிலில் கொடுத்த பிரசாதத்தையே எடுத்துகிட்டு போய் நீங்கள் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எந்த கிரக நிலை வந்துட்டு க எந்த கிரக நிலையில இது கணிக்கப்படுது? ஸோ இந்த கிரக நிலையை பொறுத்த வரைக்கும் அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எந்த கடவுளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்றாங்க?
கிரகம்னா நான் தான் சொல்லிட்டேனே, இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒம்பது கிரகத்துக்குமே உரியது தான் இது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம ப்ரே பண்ணும்போது அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கும் போகும், ஒம்பது கிரகத்துக்கும் போகும். அந்த விஷ்ணு பதி புண்ணிய காலம் இருக்கு. அப்போ கடவுள்னு பார்த்தீங்கன்னா விஷ்ணு தான். நமக்கு விஷ்ணு மனசு வச்சு மகாலட்சுமி வீட்டுக்கு நம்ம கூடயே வந்து வீட்டில் உட்காந்துட்டாங்கன்னா நமக்கு வேற என்ன வேணும்? எட்டு லட்சுமியும் நம்ம கூடயே வந்துடும். ஸோ அதனால மகாலட்சுமியும் தாயாரையும் தான் இந்த க விஷ்ணுபதி புண்ணிய கால கால நேரத்துல நம்ம அவங்கள தான் வணங்கணும்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல கடைபிடிக்க கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக நோக்கம் என்ன? இதை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற ஆன்மீக நோக்கம் என்ன?
ஆன்மீகம் பெருசா எதுவும் கிடையாது. நீங்க அந்த சுத்தி வரீங்க பார்த்தீங்களா, கோவில கருவறை கொடிமரத்துல இருந்து சுத்தி வரீங்க பார்த்தீங்களா, அந்த வர டைம்ல நீங்க எப்படியும் கோவிலுக்கு கூட்டிட்டு போகும்போது உங்க பொண்ணோ உங்க பையனோ இல்லை உங்க ஹஸ்பண்டோ யாரையோ ஒருத்தர் ஃபேமிலி மெம்பர்ஸோ இல்லை ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போவீங்க. அந்த மாதிரி டைம்ல நீங்க பேசிக்கிட்டு போகாம விஷ்ணு விஷ்ணு சரஸ்வரநாமத்துல ஆயிரம் நாமம் நமக்கு இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா விஷ்ணு சரஸ்வரநாமத்தை ஃபுல்லாவுமே படிக்கலாம். அப்படி தெரியலன்றவங்க அந்த ஆயிரம் நாமத்துல ஒரு நாமத்தையாவது நீங்க அந்த இரு இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு முறை வலம் வரும்போது அது ஒரு நாமத்தையாவது சொல்லலாம். அதுவும் உங்களுக்கு தெரியல அப்படின்னா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லிட்டே நீங்க அந்த நாமத்தை சொல்லிட்டும் போகலாம். அப்படி இல்லைன்னா ஓம் நமோ நாராயணா, இந்த நாலுத்துல நீங்க ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டு தான் வரணும். அதை விட்டுட்டு நீங்க பக்கத்து வீட்டுல என்ன கதை நடந்துச்சு ஃபோன் பேசிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு நம்ம போகணும் போயிட்டு எனக்கு அந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துலயும் நான் ப்ரே பண்ண நடக்கலை அப்படின்னா ஒன்றும் இல்லை. நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதில் நம்மளுடைய முழு கவனம் முழு கா கான்சன்ட்ரேஷன் அப்படியே இருந்து பண்ணாதான் அது வெற்றி நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும்.
விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல வழிபாட்டை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன பொருட்கள் வாங்கிட்டு போகணும்?
ஏன்னா அது விஷ்ணுபதி புண்ணிய காலம். ரெண்டாவது எப்பயுமே இங்கிலீஷ் இங்கிலீஷ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, தமிழ் மாத பிறப்பாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்கு முதல் வாங்கக்கூடிய பொருள் வெத்தலை பாக்கு, மஞ்சள், கல்லுப்பு. இந்த மூணு பொருள் நம்ம மாத பிறப்பு இருக்கும்போது இங்கிலீஷாக இருந்தாலும் தமிழாக இருந்தாலும் நீங்கள் வாங்க வாங்க உங்களுக்கு செல்வ நிலை உயரும். அதே மாதிரி விஷ்ணு விஷ்ணு புண்ணிய காலம் நீங்கள் முடிச்சுட்டு வழிபாட்டு முறையை முடிச்சுட்டு நீங்கள் வீட்டுக்கு போகும்போது ஒரு வெத்தலை பாக்கு வாங்கிக்கோங்க, ஒரு மஞ்சத்தூள் கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் வாங்கிக்கோங்க, கல்கொண்டு டைமண்ட் கல்கண்டு வாங்கிக்கோங்க ஒரு ஐம்பது கிராம், ஒரு பால் பேக்கெட்டு, அதுக்கப்புறம் கல்லுப்பு. இந்த ஒரு அஞ்சு பொருளை நீங்கள் வாங்கி எடுத்துகிட்டு போய் உங்களுடைய பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் அகெயின் மூணு முறை நமஸ்காரம் பண்ணிவிட்டு அங்கே என்ன சங்கல்பம் வச்சிங்கன்னா அதே சங்கல்பம் இங்கே வைக்கணும். ஏன் அப்படின்னா நம்ம அங்கே சங்கல்பம் வச்சுட்டு வந்துட்டோம், அந்த சங்கல்பத்தை நம்ம இங்கே சொல்லும் போது அந்த வீட்டுள்ள இருக்கக்கூடிய அந்த அதிர்வலை நமக்கு உணர்த்திக்கிட்டே இருக்கும். நமக்கு பொருளாதாரம் வேணுன்றதுக்காக நம்ம பாட்டு போய் சாமி கிட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துட்டு மொபைல் நோண்டிட்டு உட்காந்தோன்னா பொருளாதாரம் வராது. நம்ம அந்த வீட்டில் அந்த நம்மளுடைய பூஜை ரூம்லேயும் அந்த சங்கல்பத்தையே திருப்பி அங்கே சொல்லிட்டு எனக்கு இந்த இந்த சங்கல்பம் நான் வச்சிருக்கேன் நடத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிட்டு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கான அடுத்த நீங்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்குள்ளே அதுக்கான சூழல் உங்களுக்கு நூறு சதவீதம் அமையும் அமையும். நீங்கள் அமைஞ்சிட்டு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு யாரெல்லாம் இதை பயன் பயன்படுத்திட்டு உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு தயவு செய்து கமெண்ட் பண்ணுங்க. நாலு பேருக்கு அப்போதான் இது இதோடைய இது என்னன்னு தெரியும். ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நான் என்னுடைய கிளைண்ட்டுக்கெலாம் வாட்ஸ்அப் குரூப் வச்சுருக்கேன் நான், அப் அபிஜித்துக்கு இந்த மாதிரிலாம். அவங்கெல்லாம் இதோடைய மிராக்கல்ஸ் எல்லாம் நமக்கு சொல்லும் போது அவ்வளோ நல்ல ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதை தான் நான் இன்னைக்கு நேயர்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே இதை பயன்படுத்திட்டு நீங்களும் உங்களுடைய இதை எனக்கு இந்த இதில் கமெண்ட் பதிவு பண்ணுங்க.
ஸோ விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பத்தி சிறப்பாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி.
S A College of Arts and Science, நல்லொழுக்கம் நிறைந்த நவீன கல்வி. More details S A C A S dot A C dot in.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.